என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர், என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர். என்
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறாம் அதிகாரம் ஆறும் ஏழும் வசனங்கள். அவர்கள் பிரிகியா கலாத்தியா நாடுகளை கடந்து போன போது ஆசியாவிலே வசனத்தை சொல்ல சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்னம் பண்ணினார்கள். ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு சிசுவானது கருவறைக்குள் அமைதியாய் இருக்கின்ற அந்த சிசுவினால் கருவறைக்கு வெளியே ஒளியும் நிறமும் உள்ள வேறொரு உலகம் இப்படித்தான் இருக்கும் என்பதை அந்த குழந்தையால் நம்ப முடியாது. அந்த உலகையை தான் பார்க்க வேண்டும், அதில் நடக்க வேண்டும், அங்கே பேச வேண்டும் என்பதெல்லாம் அந்த சிசுவுக்கு ஒன்றும் தெரியாது. கருவறைக்குள் முடங்கியிருக்கும் ஒரு சிசு அந்த கருவறையை விட்டு வெளியே வரும் வரையிலும் கருவறைக்கு வெளியே தான் மெய்யான உலகம் உண்டு என்பதை நம்பவும் முடியாது, அனுபவிக்கவும் முடியாது. இப்படித்தான் நாமும் இருளுக்குள் சுகமாக தூங்குகின்றோம். இதுதான் உலகம் என்று நம்புகின்றோம். வெளிச்சத்திற்குள் வரும் வரைக்கும் வெளிச்சத்தின் மகிமை எப்படி இருக்கும் என்று அறியாமல் நாட்களை உணராமல் காணப்படுகிறோம். இந்த உலக வாழ்க்கையின் சொகுசையும் சோம்பலையும் விட்டு வெளிவந்து பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்துவதற்குள் அவருடைய வழிநடத்துதலுக்கு தன்னை அர்ப்பணித்தால் மாத்திரம்தான் அந்த பரம சந்தோஷத்தை நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவிக்க முடியும். சில சமயம் அது கடினமாகவும் கூட காணப்படலாம். ஆனால் நம்பிக்கையோடு கூட தெய்வ சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போமானால் அதனுடைய பலனை நம் வாழ்க்கையில நிச்சயமாய் பெற்றுக்கொள்ள முடியும். சொகுசாய் படுத்திருந்ததான அந்த சிசுவை கருவறையை விட்டு வெளியே தள்ளு, அந்த கருவறையானது வெளியே தள்ளுகிறதான பொழுது சிசுவுக்கு சற்று கடினமாக தான் காணப்படும். ஆனால் ஒரு சுதந்திரமான அசைவாடத்தக்க ஆழம் ஒரு அழகான ஒரு வாழ்வினை அது அந்த அந்த குழந்தை, அந்த சிசுவானது காணுகிறதான பொழுது அந்த குழந்தை எத்தனை மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளும். ஆனால் வெளியே வருவதற்கு அந்த சிசு தாமதமானால் அதனுடைய விளைவு ஆபத்திலே முடியும். இது போலத்தான் இருளிலிருந்து வெளியே புறப்பட தாமதிக்கிறதான ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாட்களும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆபத்து தான் மிஞ்சும். திட்டமிட்டபடி ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடி ஆவியானவர் தடுத்த போது பவுலுக்கும் சீலாவுக்கும் அதை ஏற்றுக்கொள்ள சற்று கடினமாக தான் இருந்திருக்கும். அதே சமயம் ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து சென்றவர்கள் பிலிப்பு பட்டணத்திலே தொழுமரத்தில் வைத்து பூட்டப்பட்ட பொழுது மனம் தடுமாறி இருக்க வேண்டாமா? இனி எல்லாம் முடிந்தது என்று நினைத்திருக்க மாட்டார்களா? ஆனால் அவர்கள் அப்படி செய்யவில்லை. அவர்களோ எதை குறித்தும் கவலைப்படாமல் அழைத்தவரை அவர்கள் நன்றாக அறிந்திருந்தபடியினால் தேவனை துதித்து மகிமைப்படுத்தினார்கள். இதனால் இவர்கள் கர்த்தரை மகிமைப்படுத்தினதான பொழுது இதனால் ஒரு குடும்பமே ரட்சிக்கப்பட்டது. ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில சும்மா இருக்கும் மட்டும் நாம் எதையும் நம்முடைய வாழ்க்கையில அனுபவிக்க முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. தகுந்த தருணத்திலே வெளியே கடந்து வர வேண்டும். இருளின் ஆதிக்கத்திலிருந்து வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடப்பதற்கு நம்மை தேவ சமூகத்திலே அர்ப்பணிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலுக்கு எந்த விதமான கேள்விகளையும் கேட்காமல் நம்மை பரிபூர்ணமாய் தெய்வ சமூகத்திலே கீழ்ப்படிய ஒப்பு கொடுக்க வேண்டும். அதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி இந்த இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே கர்த்தர் நம்மை நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார். அப்பொழுது தேவனுடைய அந்த வழி நடத்துதல் நமக்கு நிச்சயம் ஆச்சரியமான காரியங்கள், ஆச்சரியமான விளைவுகளை நம்முடைய வாழ்க்கையில உண்டு பண்ணும். எனவே கருவறைக்குள் படுத்திருந்தது போதும், எழுந்து வெளியே கடந்து வாருங்கள். இருளின் வாழ்க்கையிலே வாழ்ந்தது போதும், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடப்பதற்கு இருளின் அதிகாரத்தை விட்டு வெளியே கடந்து வாருங்கள். கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அவருடைய திருப்பாதத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷமும் அவருக்கென்று வாழும்படி, அவருடைய சித்தம் செய்யும்படியாக, அவருக்கென்று அநேக ஆயிரங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் உங்களை அழைக்கிறார். இதற்காக தான் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். இதற்காக தான் கர்த்தர் உங்களை பெயர் சொல்லி அழைத்தார். தாயின் கருவில் உங்களை பெயர் சொல்லி அழைத்தது நோக்கம் இதுதான். அதை அறிந்தவர்களாக, உணர்ந்தவர்களாக தெய்வ சமூகத்திலே உங்களை அர்ப்பணித்து இருளின் ஆதிக்கத்திலே காணப்படுகிறவர்களை வெளிச்சத்திற்கு நேராக வழிநடத்தும்படியாய் உங்களை ஒரு கருவியாக கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். தெய்வ சமூகத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். இருளின் வாழ்க்கை வாழ்ந்தது போதும், இருளின் ஆதிக்கத்திற்குள்ளாய் கடந்தது போதும், வெளிச்சத்திற்கு நேராக வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் அந்த ஒளியாய் இந்த உலகத்திற்கு ஒளியை கொண்டு வந்தவர்கள் கொண்டு வந்தவரை நோக்கி அவருக்கென்று அவருடைய பாதையிலே கடந்து செல்லும்படியாக கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அவருடைய திருப்பாதத்தில் உங்களை அர்ப்பணிங்கள். கர்த்தருக்கென்று சாட்சியாக வாழும்படியாய், அவருக்கென்று ஜீவிக்கும்படியாய் தெய்வ சமூகத்தில் உங்களை அர்ப்பணிங்கள். தெய்வ கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த பரிசுத்த நாளிலும் தேவ சமூகத்திலே நாங்கள் கடந்து வருகிறோம். ஆவியானவர் நாள் தடைப்பட்ட பொழுது ஒவ்வொரு நாட்கள் ஆண்டவர் ஆவியானவர் அவர்களை செவ்வையான பாதையிலே வழி நடத்தினீர். நாட்களும் நீர் எங்களை செவ்வையான பாதையிலே நீர் எங்களை வழி நடத்துவீராக. இதுவே வழி, இதில் நடவுங்கள் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களை ஒளியின் பாதையிலே நடத்துகிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாட்களும் அநேகர் இருளின் ஆதிக்கத்திலே இருளின் பாதையிலே கடந்து சென்று கொண்டிருக்கிறார்களே. என் தகப்பனே, நீர் ஒவ்வொருவரையும் சந்திப்பீராக, தொடுவீராக. இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு நேராக வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடப்பதற்கு தகப்பன் யாவருக்கு கிருபை கொடுத்து வழிநடத்தும். உம்முடைய விலையேறப்பட்ட இரத்தத்தை சிந்தி மீட்டெடுத்தீர் ஆண்டவரே. ஒரு வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடப்பதற்கு தகப்பன் யாவருக்கும் கிருபை கொடுக்கிறீர். அந்த பாதையில கடந்து பின்தொடர்ந்து இன்னும் உமக்கென்று வாழ யாவருக்கு கிருபை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
நீர்தானையா எங்கள் நீதி தெய்வம், நீர்தானையா. என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவி, என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவி. நண்பகல் மட்டும் அதிகமதிகமாய் பிரகாசிக்கும் சூரியன் போ என் பாதைகளெல்லாம் அதிகமதிகமாய் பிரகாசிக்க செய்பவர் நீர். நண்பகல் மட்டும் அதிகமதிகமாய் பிரகாசிக்கும் சூரியன் போ என் பாதைகளெல்லாம் அதிகமதிகமாய் பிரகாசிக்க செய்பவர் நீர். யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா.